ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மகர லக்னத்திற்கு இந்த பதிவில் சனி ராகு நட்சத்திர பரிவர்த்தனை பற்றி பேச போகிறோம். அதாவது அக்டோபர் மூணாம் தேதி இருந்து டிசம்பர் இருபத்தேழு வரைக்கும் ராகு சனி நட்சத்திரத்திலையும் சனி ராகு நட்சத்திரத்திலையும் கும்பராசி மீனராசி பரிவர்த்தனை வாங்கி இருக்கிறாங்க. இந்த பயணத்தில் வந்து சனி ராகு போல செயல்படுறதும் ராகு சனியை போல செயல்படுறதும் நட்சத்திர ரீதியாக நம்ம லக்னத்திற்கு அவங்க எப்பேற்பட்டவங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாம் இடமான கும்பராசியில் சனி உட்கார்றது அது ராகுவை போல செயல்படுறதுங்கிறது நமக்கு அது நல்ல ஆதிக்க பலன்தான். ரெண்டாம் வீட்டில் கும்பராசியில் சதய நட்சத்திரமாக ராகு இருக்கிற மாதிரி, ஆறாம் வீட்டில் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரமாக ராகு இருக்கார். பத்தாம் வீட்டில் துலா ராசியில் சுவாதி நட்சத்திரமாக ராகு இருக்கார். அப்போ இந்த ரெண்டு ஆறு பத்துங்கிறது நமக்கு தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், நமக்கு கௌரவம், அந்தஸ்து, பண சேமிப்பு எல்லாம் வளர்ச்சி பண்ணுற ஸ்தானம். அப்போ அந்த இடத்துல சனி இருக்கிறதுல தவறு இல்லை. ஆனால் அவர் நின்ற நட்சத்திராதிபதி ராகு அவர் மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல சனியோட நட்சத்திரத்திலேயே இருக்கார். அப்போ மூணாம் இடத்துல சனியினுடைய ஆற்றலை அவர் வந்து கெடுக்கிறாருன்னு எடுத்துக்கணும். அதனால் இப்போ மூணாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மனசு, ஒரு சந்தோஷம், கமிஷன் வகை தொடர்பு, அதே மாதிரி இடம் விற்கிறது, இடம் வாங்கிறது, பிரயாணம் பண்ணுறது, இந்த மாதிரி சமாச்சாரங்களில் நமக்கு மனசு ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் கொஞ்சம் தொல்லை கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். பண ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் வளர்ச்சி பண்ணணுன்றதும் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த காலகட்டத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனன ஜாதகத்தில் ராகு திசையோ ராகு புத்தியோ ராகு அந்தரமோ நடந்தால் நம்ம கவலைப்படணும். அதே மாதிரி தான் சனி திசை, சனி புத்தி, சனி அந்தரம். அதில் நம்ம சிஸ்டத்தில் போட்டு நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிச்சு பன்னிரெண்டு பாவத்திற்கான உபநட்சத்திரங்கள்னு பார்க்கும்போது நமக்கு எட்டு பன்னெண்டு வரக்கூடாது. இந்த ரெண்டு கிரகங்களும் யாரோ ஒருத்தரோ அல்லது ரெண்டு பேர்லையும் யார் வந்தாலும் எட்டு பன்னெண்டு வந்தால் நமக்கு அது மைனஸ். அது வந்து பரிவர்த்தனை ஆன மாதிரி கணக்கு. எந்த பாவம் எட்டு பன்னெண்டோட தொடர்புடையோ அந்த பாவம் நமக்கு பாதிக்கப்படும், வலுவிழக்கும்.
அப்போ இந்த ரெண்டுமே எட்டு பன்னெண்டு வரல அப்படின்னா நமக்கு ஒரு பொருளாதார ஒரு பாவங்களாக அமைந்து விட்டால், உதாரணத்துக்கு சனி பத்தாம் பாவ உபநட்சத்திரம்னு வைங்க, அப்போ நமக்கு நன்மை தான் கிடைக்கும். அதே மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு அஞ்சு பதினொன்று ஒன்று ஏழு இந்த பாவ உபநட்சத்திரங்களாக இருக்கும் பொழுது உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் நன்மை நடக்கும். பட் பொ பொதுவாக எடுக்கும்போது எல்லா வயதினருக்கும் பொது பலன்னு நம்ம சொல்லும்போது இந்த ரெண்டாம் பாவத்தில் சனி ராகு மாதிரி செயல்படுது. ரெண்டாம் இடத்துக்கு பாதிப்பு கிடையாது, அதாவது பண சேமிப்புக்கு பாதிப்பு கிடையாது. ஆனால் மூணாம் பாவத்தில் ராகு வந்து சனி மாதிரி செயல்படுறதுனால இந்த மூணாம் பாவத்துக்கு பாதிப்பு. இந்த மூணாம் பாவங்கிறது தான் நம்மளுடைய மன நிம்மதி, ஆழ்ந்த அறிவு, தகவல் தொடர்பு. இப்போ ஒரு லேப்டாப்பு கம்ப்யூட்டர் வச்சுருக்கோம் அப்படின்னா அதனுடைய ஃபங்க்ஷன் வந்து இயங்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒரு சில டிஃபெக்ட்ஸை கொடுக்கறதுக்கு, ஒரு பிரயாணம் செல்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறது தடையாகிறதுக்கும், அதே மாதிரி ஒரு இடம் விற்கலாம், ஒரு அக்ரிமெண்ட்டு போடலாம், அப்படி வந்து ஒரு இடம் விற்கிறதுக்கு உண்டான ஒரு பத்திர பதிவுகளை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது அதற்கான தடைகளாக இது செயல்படும். ஆனால் இப்போ நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் ஒரு ஸ்தாபனத்தில், அந்த வேலையில் வந்து நமக்கு மதிப்பு கூடும், வேலையில் கௌரவம் வளர்ச்சி பெறும், அதிலெல்லாம் தொந்தரவு இருக்காது. அதே சொந்த தொழிலாகவே பண்ணுறோம், அதுக்கும் வந்து பாசிட்டிவாக இருக்கும், நல்லது நடக்கும். ஏன்னா தொழில் சார்ந்த ஒரு பாவம் அப்படிங்கிறது நமக்கு கெடாமல் இருக்குது. ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் ராகுனுடைய நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம், அவை வந்து தொழில் ஸ்தானத்துக்கு கெடாமல் இருக்கும்போது அதில் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது. அதே உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் தகவல் தொடர்புக்கும் நம்முடைய மன சந்தோஷத்துக்கும் உண்டான ஆற்றல், சனியினுடைய ஆற்றல் வந்து அது கெடுக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த விஷயத்துக்கு பாதிப்பு கொடுக்குது. இப்போ இதனால் உறவுகளில், கணவன் மனைவி உறவுகளில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள், அதில் வந்து புதர்க்கமான பேச்சுகள்னால நமக்கு காயப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கும். அதை பார்த்துக்கணும். திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் சார்ந்த நன்மைகள் நடப்பதற்கு காலதாமதம் எடுத்துக்கும். முதல்ல வேணும்பாங்க, அப்புறம் வேணாம்பாங்க, இது மாதிரி சில இழுபறிகள் நீடிக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு இறுக்கமான ஒரு மனநிலை ஏற்படுறது, ஒரு சலிப்பாக இருக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, ஞாபக மறதியாக இருக்கிறது, இது மாதிரி வாய்ப்புகளை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். சூழல் வந்து மாறி மாறி செயல்படும்.
அதே நேரத்தில் ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கிறது, இதுக்கு தாயாருடைய உடல் நலம், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும், ஒன்றும் தொந்தரவு இல்லை. நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழிலில் அதுலேயும் மிஷினரி சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் சம்மந்தப்பட்டது, ஒரு பல்காக லோடு லோடாக நம்ம ஏற்றுற மாதிரியான ப்ராடக்ட்ஸு, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும், வளர்ச்சிகள் கொடுக்கும். ஆனாலும் பேச்சில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும். வாக்குஸ்தானத்தில் சனி ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்குங்கும் போது, அந்த ராகுவும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்குங்கும் போது பேச்சிலையும் நம்ம மனசுலையும் தேவையில்லாத வார்த்தைகள் வந்து உருவாகிறது. அதை வந்து அந்த எண்ணங்கள்னால நமக்கு ப்ரெசன்டேஷன் பவரில் ப்ராப்ளம் ஆகிறது. இப்படி பேசிட்டீங்களே அது எனக்கு வருத்தமாக இருக்குது, அல்லது அது வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்ற கருத்துக்கள் உங்களுக்கு விமர்சனமாக வரும். அப்போ நான் அதுக்கப்புறம் தான் யோசிப்பேன், அது எப்படி பேசணும், என்ன வார்த்தை பேசணும் அப்படின்னு. அப்போ அந்த பேச்சுவார்த்தைகளையும் நம்ம மனசு ரீதியாக தகவல் தொடர்பு பண்ணுற அந்த ப்ரெசன்டேஷன் ரீதியாகவும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். இந்த ராகுவும் சனியும் ஒன்று போல தான் குணத்தில், ஆனால் ராகு கொஞ்சம் ஃபாஸ்ட்டு, சனி கொஞ்சம் ஸ்லோ. இந்த ராகு அவசரப்பட்டுருவார், சனி ரொம்ப நிதானமாக இருப்பார். ரெண்டு ரெண்டு கான்ட்ரடிக்ஷன். இந்த ரெண்டும் வாக்குஸ்தானத்திலையும் தைரியஸ்தானத்திலையும் பரிவர்த்தனை பண்ணுறாங்க. அப்போ தைரியம் வர வேண்டியதுக்கு வராமல் போகிறதும், தேவையில்லாத விஷயத்துக்கு தைரியம் வந்து பேரை கெடுத்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த எண்பத்தைந்து நாட்கள் இந்த எண்பத்தைந்து நாட்களில் சனி ராகு நமக்கு கெட்டவர்களாக இருந்தால் நம்ம ஜாதகத்தில் நம்ம பேச்சுவார்த்தைகளையும் உறவுகளையும் ரொம்ப கவனமாக இருங்க. அதெல்லாம் வந்து ஏன் வந்து ஒரு நல்ல நட்பு நல்லா பழகிட்டு இருக்கிறது, திடீர்னு ஒரு சின்ன வார்த்தைகள்னாலையும் நம்ம எண்ணங்கள் செய்கைகள்னாலையும் தேவையில்லாத ஒரு பழிபாவத்துக்கு ஆளாகி அந்த நட்புக்கு வந்து விரிசல் வந்துடுது. அதே மாதிரி தான் உறவுகள். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் சில முயற்சிகளை வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. இப்போ பூர்வீகம் சார்ந்து ஏதாவது வந்து சொத்து பிரிக்கிற வேலை நடக்குது அப்படின்னா இந்த டைமில் வந்து அதில் இழுபறி நீடிக்கும். அது தேவையில்லாமல் அதில் போய் அவசரப்பட்டுக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு அது ஒரு பிரச்சனையாக மாறிடும்.
மூத்த சகோதர சகோதரி வழி, அவங்களுக்கு நண்பர்கள் வழி, இவங்க வழியில் வந்து உங்களுக்கு அவங்களுக்கு சில சிரமங்கள் வர்றதை உங்களுக்கு பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய சப்போர்ட்டு கொடுக்க முடியாத சூழல் வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சங்கடம் ஏற்படும். இந்த மாதிரி சனி ராகு அப்படிங்கிறவர் நட்சத்திர ரீதியாகத்தான் பலன் தர்றாரு. எந்த கிரகம் ஆனாலும் அதில் நமக்கு இது வந்து மிகப்பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் கூட இதை தவிர்த்திருக்கலாமே, இந்த விஷயத்தினால இந்த அளவுக்கு நமக்கு பே பேர் ரிப்பேர் ஆகிடுச்சு, அல்லது ஏதாவது ஒரு சங்கடம் வந்துடுச்சு, மனசுக்கு வந்து ஒரு தர்ம சங்கடமான சூழல் உருவாயிடுச்சு என்று நினைக்கிற அளவுக்கு சூழல்களை காட்டுறது தான் இந்த கிரகங்கள். அதனால் அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.